அனைவருக்கும் வணக்கம். அழகிய பனை மரங்கள் அங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக அந்த வயலுக்கு அந்தாண்ட பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லாட்டாலும் இருந்தாலும் அதனுடைய பசுமையை அதனுடைய செழுமையை அது விட்டே கொடுக்காதுங்க. அதுதாங்க பனை மரம். இந்த பனை மரத்துக்கு ஒரு பெண் குழந்தை வந்து அன்றைக்கி ஒரு 100 பெயரை சொன்னதுங்க. என்னால் நம்பவே முடியல. அவ்வளவு கட கட கடன்னு தமிழ் இலக்கியம் படித்த பெண்ணுன்னு சொன்னது. அந்த பொண்ணு வந்து பனை மரத்துக்கு உண்டான சொல் வந்து 100 சொல் இருக்குன்னு சொல்லிட்டு சொன்ன விஷயத்த ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய விஷயமா இருக்குது. அது ஒரு உரம் இருக்கட்டும். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த நிலம் வந்து தரிசு நிலம். அதாவது தரிசு நிலம்னா இன்னும் ஒரு பயிரிடாமல் விளைவிக்காமல் தண்ணி இல்லாமல் வறட்சியாக கிடக்குது பாருங்கள். ஏன்னா இதில் விவசாயம் இன்னும் பண்ணலை. அதனால் இதுக்கு பேர் தரிசு நிலம். அந்த தரிசு நிலத்தில் பாருங்கள், வெயிலுடைய தாக்கம் வந்து எல்லாமே சருகாயிடுச்சு. பூண்டு இந்த புல் எல்லாமே சருகாகி காய்ந்து கிடக்குது. அதனால் இது நீர்ப்பாசன வசதி செஞ்சு அல்லது பம்பு செட்டு வசதி இருந்தாக்கா அது விவசாயம் பண்ணுவாங்க. அதனால தான் இது விவசாயம் செய்யாத காரணத்தால் இதுக்கு பேர் தரிசு நிலம். அந்த தரிசு நிலத்தில் அது பண்பட்ட பூமியாக மாற்றணுன்னா நீரின்றி உலகம் அமையாதுன்னு நம்ம சொல்லியிருக்கோம்ல இல்லையா பெரியவங்க. அதனால் நீர் தேவை. அந்த நீர்ப்பாசன வசதி இருந்தால் மட்டுமே இந்த தரிசு நிலங்களை செம்மைப்படுத்தி விவசாய நிலமாக மாற்ற முடியும். இன்றைக்கி பார்த்த ஒரு சொல் வந்து தரிசு நிலம். தரிசு நிலம்னு சொன்னால் பயன்படாத, பயன்படுத்த முடியாத அல்லது பயன்படுத்த வகையில் இருக்கின்ற ஒரு நிலத்துக்கு பேர் தான் தரிசு நிலம். பக்கத்தில் கிராமங்கள்லாம் இருக்குது, இருந்தாலும் இது வந்து விவசாயம் பண்ணாமல் தரிசாக இருக்குது. ஆனால் அந்த பனை மரத்தினுடைய அழகை பார்த்தாலே ரொம்ப செம்மையாக இருக்குங்க. இதோ கூட இந்த ஆப்போசிட் சைடில் அழகாக பனங்காயெல்லாம் இருக்குது. பனை மரங்கள் நிறைந்த ஒரு பகுதியாக இருக்குங்க. பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. விவசாயம் காப்போம். நன்றி, வணக்கம்.